முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய மாதத்தில் மிகவும் புனிதமான மாதம். இந்த மாதத்தில்தான் ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது, கர்பலா போராடல். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்களின் பேரன். அவர்கள் மிகவும் உண்மையுடன் வாழ்ந்தவர்கள். யாரிடமும் பொய் பேசவோ தீமை செய்யவோ இல்லை. அந்த நேரத்தில் யசீது என்ற ஆட்சி புரிந்தவன் இஸ்லாத்தை தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தான். அவன் அனைவரிடமும் எனக்கு ஆதரவு கொடு, இல்லையெனில் உன்னை மிரட்டுவேன் என தொந்தரவு செய்தான். ஆனால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அதை ஏற்கவில்லை. இஸ்லாம் என்பது உண்மையின் வழி, தவறை ஏற்க முடியாது என்றார்கள். அவர்கள் தனது குடும்பத்துடன் கர்பலா என்ற இடத்திற்கு சென்றார்கள். அங்கு தண்ணீரும் இல்லாமல் உணவும் இல்லாமல் 10 நாட்கள் இருந்தார்கள். அவர்களை சுற்றி யசீது வீரர்கள் வந்தார்கள். ஆனால் ஹுசைன் அவர்களின் குடும்பம் தைரியமாக இருந்தார்கள். ஆசூரா நாளில் இமாம் ஹுசைன் அவர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் உண்மைக்காக தங்களது உயிரை தந்தார்கள். பாடம்: பொய் சொல்லாதே, நல்லதை மட்டும் செய். இமாம் ஹுசைன் அவர்களைப் போல உண்மைக்காக நின்றால் அல்லாஹ் நம்மை விரும்புவான்.